Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி, தக்காளியோட பொட்டுக்கடலை சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையாக சிம்பிளாக டேஸ்ட்டாக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒன்று இருந்தால் போதுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். பொங்கலுக்கு கூட சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 7 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே 3 உரிச்ச பூண்டும் சேர்த்து வரமிளகா பூண்டையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கங்க. மிளகாய் நல்லா செவந்து வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட 200 கிராம் அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இந்த சைடிஷ்க்கு தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் 200 கிராம் அளவுக்கு தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டாலே தக்காளி சீக்கிரமாக வெந்து மசிஞ்சிடும். இந்த அளவுக்கு ஒரு முறை நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி விடுங்க. சரியாக 3 நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. நார்மலாக நம்ம செய்கிற சட்னியை விட இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கூடுதல் சுவையோட அருமையாக இருக்கும். இப்போ பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. சூட்லே நல்லா கலந்துட்டு இது நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். அப்படியே நல்லா ஆறட்டும். இது மாதிரி நல்லா ஆறின பிறகு இப்போ எல்லாத்தையுமே அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இதில் நம்ம உப்பும் சேர்த்துட்டோம். அதனால் தண்ணீர்லாம் சேர்க்காம இதை கொஞ்சம் மைய திக்காகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை, தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்து இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. அவ்வளோதான், சுவையான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம்.
அதுக்கு நான் குட்டி கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அந்த தாளிப்பு எடுத்து சேர்த்து கலந்துக்கங்க. சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. இதை சூடான இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், ஆப்பம் எல்லாத்தோடையும் சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். நல்ல ஒரு பக்காவான சைடிஷ்ஷாகவும் இருக்கும். நீங்களும் சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிப்பியை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். 10 இட்லி 10 தோசை கூட சாப்பிடுவாங்க. நம்ம வழக்கமாக செய்கிற சட்னியை விட இது டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருக்கும். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.